நண்பர்களே, வேட்டைக்காரன் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயிலில் தாங்க இருக்கிறோம். பாருங்கள், அதோட ராஜகோபுரம். இந்த கோயிலுக்குள்ளே போய் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. உள்ள செல்லு, வீடியோ கேமரா எதுவுமே அனுமதி இல்லைங்க. அதனால் இங்கேயே பாஸ் போட்டு போயிட்டோம். போய் சாமி கும்பிட்டு வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ஆண்கள் மேல் சட்டை இல்லாமல் வெள்ளை வேட்டி அணிந்தே உள்ளே செல்ல வேண்டும். அப்பொழுது மட்டுமே இங்கே அனுமதி. பெண்கள் பாரம்பரிய உடைகளான தாவணி பாவாடை, பாவாடை சட்டை, சேலையும் வந்து ஒயிட்டு சாண்டல், அதாவது வெள்ளை சந்தன கலர், இதுதாங்க அணிந்து செல்லணும். இடுப்பில் வெள்ளை வேட்டி அணிந்து செல்ல வேண்டும். பாருங்க, கலைநயத்துடன் எப்படி கட்டிக்கிறாங்க பாருங்க. உள்ள ஒவ்வொரு தூணும் அப்படி செதுக்கி இருக்காங்க. அவ்வளோ கலைநயத்துடன் உள்ளது. இந்த ஊரில் இன்னொரு சிறப்புங்க, இங்கே வந்து கவர்மெண்ட் லாட்ரி இருக்குங்க. இங்கே திருமண பக்கம்லாம் அந்த கடை இருக்குங்க, அந்த கவர்மெண்ட் லாட்ரி இருக்குங்க.
10 கோடி 10 கோடி தம்பி, 10 கோடியப்பா. கேரளாவில் அந்த கோடீஸ்வரன் நாடு.
ஐயா, இன்னைக்கு டிக்கெட் இருக்குங்களா?
இன்னைக்கு இருக்கு.
டெய்லி குழுக்கள் எவ்வளவுங்க?
டெய்லி ஓரம் இல்லைம்மா, 40 ரூபா.
40 ரூபாய்ங்களா?
5 சீட்டு இருக்கா?
இல்லை, ஒரே ஒரு சிங்கிள் டிக்கெட் மட்டும் கொடுங்க.
இருக்கட்டும், 3 சீட்டு இருக்கட்டும், கடவுளை தட்டு.
இல்லை, ஒன்று கொடுங்க, ஒன்று போதும்.
சரி எடுங்க. ஒரு
சார் பேக்கேஜ் இருக்கு இல்லை பார்த்துட்டு.
பம்பர் வேணுமா? பம்பர் 10 கோடி 10.
இல்லை இல்லை, ஒன்று போதுங்க. ஒரு சிங்கிள் லாட்ரி வாங்கியிருக்குங்க. லாட்ரி டிக்கெட் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க. கேரளா வந்தோம், எங்கே திரும்பினாலும் லாட்ரி கிடைங்க. ஒரு லாட்ரி சீட்டு வாங்கிக்கிறோம். பார்க்கலாங்க நீங்கள் அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு. டெய்லி குழுக்குள்ள தாங்க 40 ரூபா டிக்கெட்டு. நேற்று குழுக்குள்ள வாங்கிக்கிறேங்க. பார்க்கலாங்க நம்ம அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்ட்டு. அரண்மனைங்க. நாங்கள் பார்க்கில் உட்காந்து பின்னாடி சரியாக தெரியல. அந்த அரண்மனை அந்த பார்க்குள்ளே இருக்குது. மியூசியம் அண்டு ஜூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அது கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருக்குங்க. அதோட அந்த பார்க்கோட நிர்வாக அலுவலகமாக இருக்குது. பாருங்கள் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது. பேக் சைடுங்க. பேக் சைடுனா சைடில் எடுத்துக்கிறாங்க. முன்னாடி அந்த அளவுக்கு தெரியலிங்க. பாருங்க, இப்போ ஜூக்கு உள்ளே போய் என்ட்ரன்ஸ் ஆக போகிறேங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள்.
இது பேக் சைடு நுழைவாயில், அது என்ட்ரன்ஸுங்க. அது அப்படியே ஆப்போசிட்டு. நண்பர்களே, ஜூக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டுருக்குறோம். போய் டிக்கெட்டு வாங்கிட்டு உள்ளே போய் அனுமதி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ பிடிக்கிறேங்க. நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியம், அக்வாரியம், நிறையா பில்டிங்காக இருக்குதா? இல்லை, அந்த காலத்து கரண்டுங்க. ஒரு காலத்துக்கு அரண்மனையாக இருந்ததுங்க. இப்போ வந்து ஜூ மியூசியமாக பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள்.
வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் வாங்க.
நண்பர்களே, நம்ம ஜூவில் வீடியோ பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருக்குங்க.
அங்க எங்க வர்ற வழியவே போறோம், மறந்துடுறீங்க.
ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது ஜூவில். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால அது போனாலும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், சரியாக வீடியோ பிடிக்க முடியாது. அதனால் சரின்ட்டு நாங்கள் கடற்கரைக்கு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இது கூட்டம் அதிகமாக இருக்குங்க இன்றைக்கி சண்டே. அது இல்லாமல் டூரிஸ்ட்டு, அப்புறம் உள்ளூர் மக்கள் நல்லா கூட்டம் அதிகமாக இருக்குங்க. பாருங்க, சிறுவர்கள் பூங்கா இருக்குது. வந்து பூங்காவில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஜூக்கு என்ட்ரன்ஸுன்னு அந்த பக்கம் இருக்குங்க. பூங்கால எல்லாம் தூரி எல்லாம் தெரியுங்களா? தெரியுதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். இது என்ட்ரன்ஸ் அந்த பக்கம் இருக்குங்க ஜூக்குள்ளே போகிறதுக்கு.
എന്താ വീട്ടിൽ പോകണ?
மசூதி.
ஏன் இறங்க பாருப்பா.
யோ, குளிக்கலாம் முடியாதுயா, யாருமே குளிக்கல, தண்ணியெல்லாம் இறங்க வேணாம்.
அந்த
ஏன்னா மறுநாளையா இருக்குது. வேற பீச்சுக்கு போகலாம். 3 பீச் இருக்குல்ல, இன்னும் 2 பீச்சுக்கு போகலாவா?
ஃபஸ்ட்டு பீச்சை ஒட்டியே பீச் ஹவுஸ் இருக்குங்க. அந்த பீச் ஹவுஸுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் இருக்குங்க. ஹெலிபேடுனா வேறு எதுவும் இல்லைங்க, ஹெலிகாப்டர் டேக்கப் ஆகிறது, லேண்டிங் ஆகிற இடங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க அந்த இடத்துல. திருவனந்தபுரம் ஃபஸ்ட்டு பீச்சுங்க.
ரெண்டாவது கடலுக்கு போயிட்டுருக்குறேங்க. போகிற வழி இதுதான். நல்லா பீச் ஹவுஸாக இருக்குங்க. இந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்குது. கண்ணுக்கு எட்டுன வரைக்கும் 5-6 அடுக்கு இருக்குது. பீச் ஹவுஸ் பீச் வந்துருச்சுங்க. தெரியுதுங்களா பீச்சு? போகிற வழியில கடையெல்லாம் இருக்குங்க. துணி கடையிலேருந்து பாசி, தொப்பி இந்த மாதிரி நிறையா பொருள்லாம் விற்கிறாங்க. பீச் வந்துட்டோம், ரெண்டாவது பீச்சுக்கு. திருவனந்தபுரம் கோவளம் பீச். மொத்தம் 3 பீச் இருக்குங்க. அதில் இப்போ வந்து ரெண்டாவது பீச்சுக்கு வந்துருக்குறோம். இந்த பீச் வந்து பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க. நாங்கள் அந்த பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். அந்த பீச்சுக்கு போனாங்காட்டியும் ரொம்ப அலை வந்து ஆக்ரோஷமாக இருந்தது. ஆனால் அங்கே குளிக்கிறது ஆபத்துன்ட்டு இந்த பீச்சுக்கு வந்துட்டோம். இங்கேயும் கவுரு கட்டி வச்சுக்கிறாங்க. குளிப்பதற்கு தடை.
போறது ரைட்டு, ஆனால் இறங்கியிருக்காங்களான்னு பார்க்கணும்.
அங்கே போய்க்கிறாங்க பாரு. அங்கே என்னையா ஒரு ஊரே இருக்குதே.
தண்ணியால் இது வரைக்கும் வந்துட்டு போயிருக்குதா அந்த தண்ணியா இல்லை இது வேற தண்ணியான்னு தெரியல.
அலை பாரு, இது வரைக்கும் வந்திருக்குது பாரு, ஈரமாக இருக்கு பாரு. என்ன இன்னைக்கு இப்படி இருக்குது? அங்கே அலை பாரு, அந்த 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 பாறை இருக்குல்ல, அங்கே எப்படி இருக்குது பாரு தண்ணி, பாறைக்கு மேலே வருது பாரு அடிச்சு. ஆ, அவ்வளோ பெரிய பாறை.
சரி, நான் ஐஸ் குச்சி ஒன்று வாங்குறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
அதான் ஐஸை வாங்கி சப்பிட்டு போக வேண்டியது தான். இன்னொரு பீச்சு போய் பார்க்கலாம். ஆனால் அங்கே குளிக்கிற மாதிரி இருந்தாலும் நான் குளிக்கிற மாதிரி இல்லை. அவ்வளோ பெரிய அலை அடிக்குது பாருங்க. டைமா வெடிக்கிற மாதிரி அடிக்குது. நண்பர்களே, கோவளம் பீச்சு திருவனந்தபுரம் 3வது பீச்சுக்கு வந்துக்கிறோம். இங்கேயும் குளிக்கிறதுக்கு வழி இல்லைங்க. அலையெல்லாம் ஆக்ரோஷமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. எச்சரிக்கை கொடி கட்டி வச்சுக்கிறாங்க, யாரும் அந்த கவுரை தாண்டி உள்ளே போகாதீங்க அப்படின்ட்டு. தெரியுதுங்களா? அதனால் யாரும் போகலீங்க, நின்று வேடிக்கை தான் பார்க்குறோம். அலை இன்னைக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. ஆனால் மக்கள் எல்லாம் வந்து ஏமாந்து போயிட்டாங்க. கூட்டம்லாம் சுமாராக இருக்குங்க. இந்த பீச் ஹவுஸ் மட்டும் நிறையா இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்டு, லாட்ஜு, பீச் ஹவுஸு நிறையா இருக்குங்க. நல்லா பட்டம் விட்றாங்க மேலே, வந்ததுக்கு இதையாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் காற்று நல்லா இருக்குங்க, கிளைமேட் சூப்பராக இருக்குது. குளிக்க தான் முடியலைங்க. ஆனால் ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வந்தாங்க, அவங்கெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க, எல்லாம் வந்துட்டு திரும்பி போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கட்டுமரம் போட்டு எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கலங்கரை விளக்கம், கலங்கரை விளக்கு பாருங்க எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது நல்லா. சாமி, உள்ளே இறங்கினோம்னா ஆளையே இழுத்துட்டு போயிருங்க, அந்த அளவுக்கு தான் அடிக்குது. அங்கேயும் போட்டெல்லாம் நிறைய கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க. பாருங்க தண்ணி எப்படி அடிக்குதுங்க, பாறையை தாண்டி அடிக்குது. இது 3வது பீச்சுங்க. ஒரு ஆள் உயரத்துக்கே அலை அடிக்குதுங்க, அதுக்கு மேலேயே அடிக்குது.
பாருங்க அலை எப்படி அடிக்குதுன்னு. அப்புறம் இந்த அளவுக்கு அலை அடித்தா அப்புறம் எப்படியா குளிக்கிறதுக்கு விடுவாங்க? பாரு, திட்டுலே இப்போ நிற்கிற இடத்துலயே தெரிச்சு அடிக்குது அலை வர்ற ஃபோர்ஸுக்கு.
கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பெரும்பாலான பேருந்துகள் பேட்டரியினால் இயக்கப்படுகின்றன. சுற்றுச்சூழல் மாசுபடியாதவாறு அங்கு பராமரிக்கப்படுகின்றன பேருந்துகள். அந்த பேருந்துகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பேருந்து நிலையம் அருகே பத்மநாப சுவாமி திருக்கோயில் நுழைவாயில் அமைந்துள்ளது. மேலும் நுழைவாயில் அருகே பிரம்மாண்டமான விநாயகர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. கலைநயத்துடன் கட்டப்பட்டுள்ளது.